ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி என்ன தெரியுமா? அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டான். இந்த பழமொழியை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போல்லாம் எல்லாரும் என்ன நம்புகிறாங்க தெரியுமா? அடித்தாதான் எல்லாரும் உண்மையை சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய நேரத்தில் பெரியவங்க கூட இந்த பழமொழியை முன்னோடியாக எடுத்துக்கிட்டு குழந்தைங்களெல்லாம் பின்னி எடுத்துடுறாங்கல்ல. ஆனால் இதோட உண்மையான அர்த்தம் அது இல்லை குட்டீஸ். அடின்னு சொல்கிறது இறைவனோட திருவடியை சொல்கிறாங்க. நம்மளுக்கு துன்பம் ஏற்படும் போது இறைவனே கதி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அவனோட அருள் உதவுவது போல வேற யாரும் உதவ மாட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கு தான் இந்த பழமொழி சொல்லியிருக்காங்க. அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ புரிஞ்சிச்சா குட்டீஸ் இதோட உண்மையான அர்த்தம்? இனிமே யாராவது உங்களை அடிச்சுட்டு இந்த பழமொழி சொன்னால் நீங்கள் இந்த பழமொழியோட அர்த்தத்தை அவங்களுக்கு சொல்லிடுறீங்களா? ஓகே, பாய். அடுத்த பழமொழியில் பார்க்கலாம்.